எங்களாலே நடக்கலாம இருக்கு. ஆனா ஐயா கட கடன்னு நடந்துட்டு போறாரு.
போறாரு.
ஓஹோ, என்ன இந்த சைட்ல இதுவும் ஒரு குகை தானே?
குகை குகை. ஓ.
ஒன்னாப்பா என்ன இங்க பாருங்க எப்படியான குகையெல்லாம் இருக்குடாப்பா.
ம்.
ஐயோ, இந்த ஏரியாக்குள்ள தான் முத்தையா munivar இருந்திருக்காருனே.
இருந்தார், இந்த செயல்பாடில் இருந்தார்.
ஆஹா ஆ ஆ ஆ மலைக்குள்ள இருந்து தண்ணி வந்து அப்படியே ஊத்தெடுத்து அப்படியே மெல்ல மெல்ல வடியுது.
ஸ்டாலில் இருந்தால்
இந்த இடத்துலதான் முத்தையா munivar வந்து கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் இருந்திருப்பாரு இங்க?
அவர் இருந்து வரும்போது ஒரு காய்ச்சலும் டெய்லியாக இருந்தது. அப்போ நான் வந்தேன். வந்து ஐயா இப்படி வந்தேன் படத்தை நான் இருந்தேன் படத்தை தியானத்தில் இருக்காரு. இருக்கக்குள்ள தியானம் முடிஞ்சவளை என்ன நீ வந்தான்னு கேட்டார். ஐயா இப்படி ஐயா செயல்பாடு எனக்கு இது மேலே இருக்கு ஐயா, எனக்கு இடிக்கையில படுக்கையில இருக்கு நீ அவர் ஒரு முடிவை சொன்னார். தம்பி நீ ஒரு கதையும் இல்லை, மூணு மொடர் உப்பு தண்ணி குடி, 3 காலையில் எலும்பு தண்ணி குடி.
உலகெங்கும் பறந்து வாழும் தமிழ் பேசக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் அன்பானவன் ஆர்ஜே மிதுவின் பணிவான வணக்கங்கள். இன்றைய தினத்திலும் நாங்கள் ஒரு சுவாரஸ்யமான காணொலி தொகுப்பு, ஒரு பண்டைய காணொலி தொகுப்பு, மறைக்கப்பட்ட ஒரு உண்மை, தமிழ் மக்களிடையே இருந்து மறைக்கப்பட்ட ஒரு உண்மை. இலங்கையினுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு தொன்மையான இடம் தாந்தாமலை பிரதேசத்துக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். இங்க வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி வந்து ஒரு munivar வாழ்ந்ததாக, ஒரு குகைக்குள்ள வாழ்ந்ததாக எங்களுக்கு நாங்கள் சின்ன வயசுல இருந்து அறிஞ்ச விஷயத்தை கொண்டு இன்றைய தினம் அந்த ஒரு இடத்தை காட்டணும், அவர் பற்றி அந்த வரலாறுகளை நாங்கள் எடுக்கணும்ன்றதுக்காக வேண்டி இன்றைய கள பயணத்தில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். அந்த வகையில முத்தையா munivar இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அங்கே போய் அங்கே ஒரு தாந்தாமலையில வந்து ஆலயத்திலேயே தொண்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஐயா இருக்கிறார். அவரை வச்சு அவர் முத்தையா முனிவருடைய அநேகமான வரலாற்று தகவல்களை நாங்கள் எடுக்க போகிறோம். இவர் எவ்வளவு காலம் இங்கே இருந்தார், எப்படி எப்படி இவர் தியான முறைகள் இருந்துச்சு போன்ற பல்வேறு விடயங்களை நாங்கள் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். ஸோ நீங்கள் வந்து வீடியோ கண்டினியூவாக பாருங்க. அதோட வந்து எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரியான வீடியோஸ் உங்கள் ஃபோனுக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, நாங்கள் இப்போ முத்தையா munivar இருக்கிற இடத்தை தான் பார்க்கறதுக்கு போகிறோம். நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் தானே முத்தையா munivar இருக்கிற இடத்தை பார்க்க போகிறோம். அதை காட்டுறதுக்கு தான் இந்த ஐயா எங்களை தாந்தாமலை கோயிலில் வந்து தொண்டாற்றி கொண்டிருக்கிற இந்த ஐயா வந்து அந்த வழியில எங்களை கூட்டிட்டு போய் கொண்டிருக்கார். ஐயா ஃபுல்லாக மலையும் இதுமா தான் இருக்குண்ணே.
முலையும் மலையும் பங்கும் இதுகளும் தான் தம்பிங்க. வேற
ஓ மலையில தான் ஏறி போகணும். எங்களாலே நடக்கலாம் இருக்கு. ஆனால் ஐயா கட கடன்னு நடந்துட்டு போறாரு.
போறாரு.
ஓஹோ, என்ன இந்த சைட்ல இதுவும் ஒரு குகை தானே?
குகை குகை. ஓ.
ஒன்னாப்பா என்ன இங்க பாருங்க எப்படியான குகையெல்லாம் இருக்குடாப்பா.
ம். ம் ம் ம்.
ஐயோ, இந்த ஏரியாக்குள்ள தான் முத்தையா munivar இருந்திருக்காருனே.
இருந்தார், இந்த செயல்பாடில் இருந்தார்.
ஆஹா ஆ ஆ ஆ
ஸ்டாலில் இருந்தால் அந்த இடத்த கண்டுபிடிச்சி அவர் ஆக்கள் வந்து அவருக்கு அணைஞ்ச மாதிரி செய்து கொடுத்தவிய.
ஆ ஆ அப்படி என்ன?
ஓ
ஆஹா, சரி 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 ஐயா.
ம்.
நீங்க இங்க எல்லாம் ஃபுல்லா பூ வைக்க வரீங்களா?
நான் பூ வைக்க வர புள்ள.
ஆ ஆ ஆ ஆ
இதுக்கு அங்காலையும் போவேன். அங்கேயும் பெரிய வேல் வச்சிருக்கி.
ஆ பெரிய வேலெல்லாம் இருக்குதானே?
ஓ
ஆஹா. தாந்தாவுக்குள்ள இப்போ கிட்டத்துல வந்து தொல்லியல் பிரதேசம் வந்து போட்டெல்லாம் போட்டு பெரிய பிரச்சனையெல்லாம் நடந்து கொண்டிருக்குனே.
போ என்ன தம்பி
ஓ, அந்த போட்டை எடுத்தவங்க திருப்பியும் கொண்டு வச்சுட்டாங்க என்ன?
திருப்பி அதை வச்சுட்டாங்க.
ஆஹா.
நீ என்னண்டு நமக்கு தெரியானே.
ஆ சரி சரி. இந்த ஏரியா யானை வேலி என்ன?
இது யானை வலி
யானை வேலி, யானைகள் ஃபுல்லாக வரும் என்ன?
புலங்குதோ யானை இப்போ புலங்க
ஆஹா, ஃபுல்லாக இங்கே பாருங்க, இந்த ஏரியாவுக்குள்ளே தான் ஐயா வந்து தனியே தன்னந்தனியே பூ வச்சு இந்த ஒரு தொண்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கார்.
ம் வேலை.
ஒற்றையடி பாதமாகித்தான் இந்த ஏரியாவுக்குள்ள எல்லாம் யானை வந்து நிற்கக்கூடிய இடங்கள் தான். இதில் வந்து ஃபுல்லாக வந்து காட்டை கொஞ்சம் வெளியாக்கி வச்சிருக்கீங்க இந்த ஏரியாவுக்குள்ளே வரணும் போகணுன்றது.
இது எங்கட நம்ம சேமன் வந்து இதை வெளியாக்குனேன் வந்த இச்சதுக்குள்ள வெளியாக்கு.
ஆ ஆ ஆ சரி சரி சரி. இந்த ஏரியாவை வந்து நம்மளோட ஆஹா ஆ ஆ ஆ ஆ சரி சரியா.
இதால் அழிப்பாடு எடுக்க போகிறோம் கோயிலுக்கு போகிறதுக்கு.
இந்த முத்தையா munivar இருந்த இடத்தை பார்க்க போகிற இந்த பாதை ஃபுல்லாக வந்து ஒற்றையடி பாதை. கீழே எல்லாம் கல்லும் முள்ளும் அப்படி என்று சொல்லி ஒரு வித்தியாசமான ஒரு ஏரியா இடத்துல தான் முத்தையா munivar தண்டை வசிப்பிடத்தை கொண்டு தண்டை தியானத்தை எல்லாம் நடத்தியிருக்கா.
மலையும் இடம் இருந்திருக்காரு.
அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போய்க்கணும். பச்சை பசையிலண்டு ஃபுல்லாக காடுகளும் மலைகளும் இங்கே பாருங்களேன், ஐயோ இப்படி இருக்குதுன்னு.
ம்.
நாங்கள் அப்படியே அவர் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போயிட்டு அப்படியே இந்த வீடியோ தொடருவோம். சரி சரி, நாங்கள் சொன்ன மாதிரி வந்து முத்தையா munivar இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு நாங்கள் இப்போ வந்துட்டோம். வந்ததுக்கு பிறகு இங்கே வந்து இந்த வேலைப்பாடுகளில் ஈடுபடுற அந்த ஐயா தான் எங்களுக்கு முன்னுக்கு இருக்கிறார். நாங்கள் கேமரா ஆன் பண்ணி அவரோட நாங்கள் கதைக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
வணக்கம். என்னென்னு சொன்னால் நீங்கள் வந்து தாந்தா கோயிலில் வந்து நிறைய காலமாக தொண்டு செய்து கொண்டு வாரீங்கண்ணே.
ஓம் ஓம் ஓம்.
ஓ, நீங்கள் வந்து கோயிலை கூட்டுறது, பெருக்கிறது, சாமிக்கு பூ வைக்கிறது அப்படி என்று சொல்லி ஆலய தொண்டு, ஆலய பணி, அறப்பணி என்று சொல்லுவாங்க.
எல்லாம் செய்கிறது.
என்ன உண்மையில நீங்க அந்த தொண்டை உங்களோட கெட்டப்ப பார்க்கக்குள்ளே வந்து என்னன்னு சொல்ற ஃபுல்லா பழுத்த முடி, என்ன பழுத்த முடியோட பொட்டு திருநூறோட உண்மையில பாக்குறதுக்கு ஒரு பக்தி பரவசமான, உங்களை பார்க்கக்குள்ளே ஒரு தெய்வீக ஒரு குணம் உண்டு.
ஓம் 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 ஓம்.
அப்படி உண்டு.
ஒரு வரும். ஓ
ஓ, அப்படி ஒன்று வெளியில பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆம்.
உண்மையில நீங்க இந்த பாதையில நடந்து வந்த விதம் உங்களோட வயசுக்கும் உங்களோட கெட்டப்புக்கும் நாங்களே இந்த பாதையில கொஞ்சம் மலைப்பாங்கான இடம் தானே, நாங்களே நடக்கலாம் வரக்குள்ள.
நடக்க இல்லாமல் வரையில் வரையில நான்
ஆனா நீங்க வந்து அவ்வளவு சுறுசுறுப்பா கட கட கண்டு ஏறித்து வாரீங்க இந்த வயசுலயும் என்ன.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, அதுக்கு உங்களோட சாப்பாடு, ஹெல்த்தியான சாப்பாடு, அதுகள் மற்றது நீங்க ஆலயத்துக்கு செய்கிற இந்த தொண்டுகள் தான் உங்களை இந்த இவ்வளவு காலத்துக்கும் உங்களை அப்படி கொண்டு போறாருன்னு நினைக்கிறேன்.
தொண்டு தொண்டு வந்து முருகப்பெருமாண்ட செயல் அது. ம்.
சரி, நாங்க இப்ப வந்த விஷயத்தை கதைக்கும் என்னன்னு சொன்னா, இது வந்து நாங்க கொஞ்சம் சுத்தி காட்டுறோம். இந்த இருக்கக்கூடிய இடம்தான் வந்து முத்தையா munivar. என்ன முத்தையா munivar வந்து தியானத்துல இருந்த இடம்தான் இந்த இடம்.
ஆமாம், இருந்த இடம்
இங்க வந்து ஒரு முருகப்பெருமாண்ட முருக கடவுள்ற வேல் வந்து இந்த இடத்துல இருக்குது. அப்படியே இந்த இடத்துல இதுக்குள்ளயா தியானத்துல இருந்தது, இந்த இடத்துலதான் முத்தையா munivar வந்து தியானத்துல இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
இதெல்லாம் இருக்கிறது.
அப்படியே அங்கால நிறைய குகைகள் எல்லாம் இருக்குது. அதை எல்லாத்தையும் நாங்க காட்ட இருக்கிறோம். இங்கால ஒரு டொய்லெட் ஒன்று இருக்குது. அங்கால அப்படி சின்ன ஒரு கட்டடம், இந்த கிச்சன் என்ன இது வந்து அவர் இருக்கக்குள்ளே வந்துட்டுதா?
கிச்சன் கிச்சன் ஒரு கிச்சன் இருந்தது
இந்த கிச்சன் வந்து முத்தையா munivar இங்க தியானத்தில் இருக்கக்குள்ளே இந்த கிச்சன் இவங்க கட்டி கொடுத்துருக்காங்க போல.
கட்டி கொடுத்து
சரி, இப்ப நாங்க ஐயாட்ட எல்லாத்தையும் கேட்போம் என்ன. சரி, இந்த முத்தையா munivar வந்து எவ்வளவு காலமா இங்க இருந்தவர்?
மிச்சம் கனகாலம் கூட இருந்தவர். மிச்சம் 90ஆம் ஆண்டுலேருந்து இங்கே இருந்தவர்.
கனகாலமா இருந்தவர் என்ன? 90ஆம் ஆண்டு. நான் நினைக்கிறேன் 90ஆம் ஆண்டு சொல்லக்குள்ள நம்மட இன கலவரங்கள் இடம்.
கலவரத்துண்டுக்குள்ள முதலெல்லாம் இருந்தவர் தம்பி.
ஆஹா
கலவரத்துண்டுக்குள்ள வந்து கோயிலுக்கு வந்து தஞ்சம் வந்தவர்.
ஆஹா இவ்விடத்துல இருக்க இல்லாம, இவ்விடத்துல இருக்க இல்லாம
தஞ்சம் வந்து இருந்தவர். ஓ இதுக்கே இல்லாமல் இராணுவத்துக்கு பயத்தில் தனி அஞ்சு இருக்கிற பிரச்சனை நீ ஆனவழியாக வந்து கோயிலுக்கு தஞ்சம் வந்து இருந்தவர்.
இராணுவத்துல பயத்துல. ஆமா ஆமா.
குருக்கள் ஐயா மாச்சராக்களோட இருந்து செயல்பாடு இருந்து வந்த காலத்தில் நீ ஆள் அவங்க அவருக்கு உரிய ஆக்கள், அவரோட தொடர்பு உள்ள ஆக்கள் செங்கல் அழிக்காங்க.
கோயிலுக்குள்ள தஞ்சம். அப்படி. ஆஹா ஆ ஆஹா
செங்கல் அழிச்சு தாண்டியெல்லாம் அவங்க வந்து இவரை கொண்டு போயிட்டாங்க.
ஆஹா
கொண்டு சித்தாண்டிக்கு கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போகக்குள்ள கொண்டு போகிறது முதல் நாள் இந்த பலா மரங்கள் வாழை மரங்கள் முழுதையும் வெட்டி அரிஞ்சு விட்டு போயிட்டான் மனுஷன்.
ஆஹா ஆஹா
என்ன காரணம்னா நம்ம இங்கே இருக்கவனுங்களுக்கு நான் இந்த நாட்டின் சாமான சாப்பிட்றது கொடுக்கக்கூடாது என்று ஒரு மன வேதனை நம்பி முழுதையும் வெட்டி அரிஞ்சு போட்டு, ஓ இதெல்லாம் பலா மரம், வாழை மரம், தேசி மரம், தோட மரம் எல்லாம் காய்ச்சி கிடந்த தம்பி.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா இந்த ஏரியாவில். ஆஹா இங்க இந்த ஏரியாவில் என்ன இப்போ வந்து ஒரு சில பூமரங்கள் இருக்கு என்ன?
ஓ தம்பி, ஓமாம் ஆமாம், பூ மரம் நான் தேசி கண்டல அரி.
பூமரங்கள், இன்னும் தேசி மரம் இந்த இருக்குது என்ன?
ஓமாம் ஆமாம், ம் ம் ம்
இந்த இருக்கு. ஓமாம். அப்படி அவர் வந்து இந்த ஏரியாவுக்குள்ள வந்து ஃபுல்லா பூக்கண்டுகள் அப்படி எல்லாம் மரங்கள் எல்லாம் வச்சு அவரே பராமரிச்சு வந்திருக்காரு என்ன?
எல்லாம் மச்சான் அவர். ஓம் ஆமாம் ஆமாம், அவர் இருந்தவர், வந்தவர் வந்தவர்.
சரி சரி. அவர் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா நாங்க கேள்விப்பட்ட வரைக்கும் பெரிய நீளமான கூந்தல், தலைமுடி வச்சிருப்பார், தாடி வச்சிருப்பார் அப்படின்னு சொல்லி நீங்க பாத்திருக்கீங்க என்ன?
ஆ நீ தாடி இவ்வளவில் இருக்கும் தம்பி. ஓ நாங்கள் எந்த கண்ணால் நான் தானே தம்பி, இவ்வளவு தாடி தம்பி.
ஆஹா ஆஹா ஆ
சரிதானே, முடி எழும்பி இவ்வளவு உச்சிட்ட கொண்டாடி இருப்பார். இங்கே இருக்கும் முடி கொண்ட கொண்ட பிறகு அந்த பின்னால கூந்தல் அவற்றை முடி வந்து இழுவட்டு போகும்.
ஆ ஆஹா ஆ ஆ ஆமா. ஆஹா பின்னால் எடுபட்டு போகும்.
எழும்புனாருண்டா இழுவட்டு போகும்.
ஆஹா மடிச்சு கட்டுரு.
இருக்கக்குள்ள மடிச்சு கட்டுவார், மடிச்சு கட்டுவார்.
சரி சரி சரி.
அது தாங்கிட்டு கிடக்கும் தானே.
ஆமாம்.
இப்போ இருக்கணும் பின்னால் இருக்கும், தாங்கிட்டு இருக்கும்.
ஆ ஆ
நடக்கக்குள்ள தாங்கப்படாதானே, அப்படி இழுபாட்டு போகிறான்.
ஆமாம். ஆ ஆ ஆ அப்படி அப்படி இருந்தவர் என்ன?
அப்படி செயல்பாடு இருந்தவர்.
சரி சரி.
அப்படி செயல்பாடு தனியாக தான் இருந்தவர்.
அவர் இதுக்குள்ள இருக்க தனியத்தானே இருந்தவர்? தனியத்தான் இருந்தவர் என்ன?
ஆமாம் ஆமாம்.
உண்மைக்கும் இந்த ஏரியா ஃபுல்லா வந்து மலையும் காடும் அப்படி.
காடும் மடமும் என்ன மடம் கட்டிக்காங்க.
ஓ அங்கால என்ன?
அவரோட வணக்கத்துக்குரிய ஆட்கள் தான் அவருக்கு எல்லாம் செய்து கொடுத்தது.
எல்லாம் சனங்கள் வந்து இந்த இடத்துக்கு நிறைய சனங்கள் வந்திருப்பாங்க அவரை தரிசிக்கிறதுக்காண்டி.
எல்லாம் செஞ்சு கொடுத்தது. அப்பா இப்போ இந்த வணக்கத்தாக்கள் சித்தாண்டில் இருக்காங்க, வருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ வாரம்பி இன்றைக்கு வரணும்.
ஆஹா ஆஹா.
சனி ஞாயிறு பாருங்க. ஆனால் முழு முத்தியாரம்
சனியா. ஆ ஆ ஆ. அப்படி இங்க வந்து அவர் வணக்கத்துக்குரிய ஆட்கள்.
உறுதியாக்கு முழுதும் வெள்ளை உடுப்பு தான்.
ஆஹா.
நம்மளை போய் மற்ற உடுப்பு போட மாட்டான்.
எல்லாரும் வெள்ளோடு.
வெள்ளை உடுப்பு தான் வருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
நான் பூ வைக்க வந்தேன்னா இருப்பாங்க ஆட்கள். அண்ணையா நான் அவங்களுக்கு நமக்கு கதை வச்சில்ல. நீ நான் ரெண்டு வேலையை செஞ்சு நான் போயிட்டேன்.
ஓ ஆ. இதுல எல்லாம் நீங்க இதுக்கு மங்காலயம் இருக்கு.
இதுக்கு அங்காலையெல்லாம் உன் கோயில் இருக்கு. நீ எனக்கு நேரம் இல்லை, உனக்கு நேரம் இல்லாமல் இருக்கு.
ஆமா ஆமா.
இதால போகிறேன் நான்.
ஆஹா, இதுக்குள்ளால போகலாம்.
என்ன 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 அரை உண்டு இந்த அறுபத்தாலாம் போவேன்.
ஆ ஆ ஆ ஆ என்ன ஆ சரி சரி. என்ன போற பாதை?
ஓ போய் அங்கே பூ வச்சு போட்டு வருவேன்.
இதா இந்த பாதையால என்ன?
ஓ தம்பி
இதால போயெல்லாம் அங்கேயும் மேல சின்ன சின்ன குகைகளோட என்ன?
குகை பெரிய வேல் வச்சிருக்கேன் தம்பி.
ஆ ஆ பெரிய வேலெல்லாம் இருக்குது என்ன? ஆ ஆ ஆ ஆ.
என்னது அறிவா நீ வரணும், நீ பாரு.
சரி சரி, கண்டிப்பா நாங்க அடுத்தடுத்த வீடியோஸ் நீங்க இங்க நாங்க வார டைம்ல நீங்க கட்டாயம் நிப்பீங்க.
காய் ஓ ஓம்
உங்களை கண்டக்ட் பண்ணி தான் நாங்க வருவோம். வந்து இங்க நம்முடைய இந்த தாந்தாமலை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு தெரியாது நிறைய மறைக்கப்பட்ட விஷயங்கள் இருக்குன்னு.
தெரியாது. ஓ மறைக்கப்பட்ட விஷயம்
தாந்தாமலை திருவிழா காலங்கள்ல வாரவங்க இந்த இடத்துலயும் வந்து ஒரு வணக்கத்தை செலுத்திட்டு போகணும் என்ன?
எல்லாம் எல்லாம் செஞ்சு வரீங்க.
ஓ, எல்லாருக்கும் அங்க போய் இதண்டு வார மாதிரி நாங்க முற்றுமுழுதான ஒரு காணொலியை நாங்க கட்டாயம் காட்ட இருக்கிறோம்.
எல்லாரும் போவாங்க. ம்
அதோட இது முத்தையா munivar இதுக்குள்ள இருந்தார். இப்படி இருக்கக்குள்ள வந்து அவருக்கு சாப்பாடு தண்ணி அந்த இதுகள்
எல்லாம் தம்பி திம்பிலி கொலையெல்லாம் இதில் கிடக்கும்.
ஆ ஆ ஆ
அவருக்கு ஒரு யாக்கள் கொண்டு வந்து கொடுக்குறீங்க.
ஆஹா, இங்க ஒண்ணு.
சாப்பிட்றதில்ல ஆனால் அங்கே குடிக்கிறது ஆண்டு நமக்கு ஒரு தகவல் உண்டு.
ஆ ஆ அப்படி என்ன?
நமக்கு தெரிய கண்ணால் காணலைன்னா.
ஓ ஓ ஆஹா
ஆனால் திம்பிலியாக குடிப்பார். அதை வெட்டி கொடுப்பாங்க. அந்த அவர் மணக்க யாக்கள் வெட்டி கொடுப்பார். கொடுப்பாங்க, வெட்ட குடிப்பார் இருந்து அப்படி நடந்தது சாப்பாடு.
ஆஹா அப்படி என்ன? இல்ல, முத்தையா munivar என்று சொன்னா அவர் வந்து எப்படி ஏதும் ஆக்களுக்கு மருத்துவம் அப்படி ஏதும் செய்து இதென்று அப்படி செய்கிறவரா
மருத்துவம் நான் சின்ன நம்பி எனக்கு இப்படியான வழியில செஞ்சவர்.
என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
அந்த என்னண்டா எனக்கு ஒரு வருத்தமாகி இருந்தது.
ஆஹா ஆ ஆ
காய்ச்சலும் டெய்லியாக இருந்தது. அப்போ நான் வந்தேன். வந்து ஐயா இப்படி வந்தேன் படத்தை நான் இருந்தேன் படத்தை தியானத்தில் இருக்காரு.
ஆஹா
இருக்க உள்ள தியானம் முடிஞ்சவளை என்ன வந்தான்னு கேட்டாரு.
ஆஹா
ஐயா இப்படி ஐயா செயல்பாடு எனக்கு இது மேலே இருக்கு ஐயா, எனக்கு இடிக்கையில படுக்கையில இருக்கு
ஆ ஆ
நீ அவர் ஒரு முடிவை சொன்னார். தம்பி நீ ஒரு கதையும் இல்லை, மூணு மூணு முடர் உப்பு தண்ணி குடி.
ஆ ஆ
3 காலையில் காலையில் எலும்பு தண்ணி குடி உப்பு தண்ணி.
ஆ ஆ உப்பு தண்ணி. ஓ, வெறும்
அதான் அந்த சளி பட்டும், சளியை பட்டும் உப்பு தண்ணி.
ஆ ஆ ஆ
இதுவரைக்கும் இல்லை தம்பி, எனக்கு இதுவரைக்கும் இல்லை.
அப்படி என்ன? அந்த பார்த்தீங்களா?
அதான் எனக்கு செஞ்ச மாதிரி தான் நான் சொல்கிறேன்.
ஆஹா ஆஹா. உண்மையில இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பீங்க என்ன?
ஓம்
வீடியோ நிறைய பேர் பார்த்து கொண்டிருப்பாங்க. இது வந்து முனிவரால எங்கட இந்த ஐயாவுக்கு, எங்கட கோயில்ல தொண்டு செஞ்சு கொண்டிருக்கிற இந்த ஐயாவுக்கு ஒரு அளவான பருவத்தில் இருக்கக்குள்ள தொண்டையில சளி பிடிச்சு தனக்கு காய்ச்சல் மாதிரி இருக்கு அப்படின்னு முனிவர்கிட்ட சொன்னதுக்கு munivar சொன்ன மருந்து தான் மூன்று நாளைக்கு வந்து நீங்க காலையில காலையில வெறும் வயிற்றுல உப்பு தண்ணியை குடியுங்க, உப்பு தண்ணியை குடிச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இந்த சளியை ஃபுல்லா இல்லாமாக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரி இதுவரைக்கும் ஐயாவுக்கு அதுக்கு பிறகு சளி பிடிச்சதே இல்லைன்னு, சளி இல்லை அப்படின்னு சொல்லிக்காங்க.
ஓ ஓ ஓ ஓ இது சளி இல்லை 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 கிடையாது கிடையாது.
இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களும் நீங்களும் உங்களோட இது வந்து munivar சொன்ன மருத்துவம், இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
ம் பாருங்க.
வருங்காலத்துல வந்து உங்களுக்கு இப்படி ஒரு சளி அல்லது நோய் நிலைமை வருதுன்னு சொன்னா இப்படி உப்பு தண்ணியை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
ஓம் குடிப்பாங்க. ம்.
சரி, இதுக்கு பிறகு முத்தையா munivar எந்த காலத்துல இங்கிருந்து வெளிக்கிட்டு போன?
வழிகிட்டவர் நம்பி பெரும்பாலும் 2000 ஆண்டு வழிகிட்டவர்.
2000 ஆண்டே இங்கிருந்து போயிட்டாரு.
புரியாதோ?
ஆ ஆ ஆ இப்ப அவர் இருக்காரா இல்லையா?
ஓ செத்தார்.
செத்துட்டாருன்னு.
செத்து அவரை அங்கே வச்சு பாலச்சேரியில் வச்சு அவங்களோட உரிய ஆக்கள் இடத்த வச்சு செத்துட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ
செத்த மாடல அந்த சவத்தை தாக்கஞ்சி கொண்டு வந்தவங்க. கொண்டு வந்து அங்கே நிர்வாகங்கள் விட இல்லை, போலீஸ் ஆக்கள் எல்லாம் வந்தது.
அப்படி இல்லைண்ணே. ஆ ஆ
வந்து சவத்தை கிளப்பி அவங்க சவக்காத இதாட்டு இதான் நடந்தது.
ஆ ஆ ஆ சரி, இங்க அவர் இருந்த இடத்துல தான் அவர் சமாதியை வைக்கணும்னு அவங்கடாக்கள்.
இதான் தாக்கையில் அது வைக்கணுண்டு அவர் அவங்களோட உத்தரவு.
ஓ ஓ
ஆனால் எங்களோட நிர்வாகம் என்னண்டா அப்படி செய்யலை அது.
ஆஹா. உண்மையும் வித்தியாசமான ஒரு இடமா இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல எல்லாம் தண்ணி வடியுது.
ம். ஓ ஓ மலையால் பாருங்க எப்படி வருந்தாங்க.
ஏன்னா மலையிலிருந்து ஓ ஓ இந்த மலைக்குள்ள இருந்து தண்ணி வந்து அப்படியே ஊத்தெடுத்து அப்படியே மெல்ல மெல்ல வடியுது.
இடம் இடம் தான் வருது அது.
இந்த இடத்துலதான் முத்தையா munivar வந்து கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் இருந்திருப்பாரு இங்க?
அவர் இருந்து பெருமை ஒரு 15 வருஷமால இருந்துருவார்.
15 வருஷ காலமா இந்த ஒரு குகைக்குள்ள தன்னந்தனியே இந்த ஒரு காட்டு பகுதிக்குள்ள இந்த ஒரு மலைப்பாங்கான ஒரு குகைக்குள்ள அவர் வசித்திருக்கார் என்று சொன்னா உண்மையில ஒரு பிரசித்தமான ஒரு munivar.
ம்.
என்ன பிரசித்தமான ஒரு munivar. இங்கே அவருக்குரிய அவர் பக்தர்கள் என்ன அவர் சிஷ்யர்கள் மூலமாகத்தான் இந்த ஏற்பாடுகள் எல்லாம் இந்த இப்பதான் வந்து இந்த கூடாரங்கள் எல்லாம் அடிச்சு இந்த இடத்தை எங்கட பக்த அடியார்கள் பார்க்கணும், அவங்களும் வந்து இந்த இடத்துல தரிசித்து போகணும், இங்க இருக்க வேலை தரிசிக்கணும்ன்ற மாதிரி ஏற்பாடுகள் எல்லாம் அடியார்கள் இந்த நிர்வாகத்தால செஞ்சு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி கிச்சன், அதே மாதிரி டாய்லெட் வசதிகள் அதுகளை எல்லாம் வந்து அவர் சிஷ்யர்கள் அவர்கள் அவர் பக்தர்கள் மூலமாக இந்த இடத்துல எல்லாம் வந்து ஃபுல்லாக கட்டி கொடுத்துருக்காங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து காடும் மலையும் குன்றுகளும் அப்படி என்று சொல்லி இங்கே எல்லாம் யானை வரும் தானே? என்ன
எல்லாம் யானை வந்து புள்ள இதெல்லாம் உடைச்சு தம்பி யானை புறா தூண் போட்டவை.
யானை ஆ ஆ ஆ ஆ இந்த இதெல்லாம் உடைச்சி இருக்கேனே.
ம் ம் ம்.
சரி சரி ஓகேயா. சரி, நாங்கள் வடிவா இந்த இடத்தை காட்டியிருக்கிறோம். இதோட எங்களை இந்த காணொலியை நாங்கள் முடிக்க போகிறோம். என்ன திரும்ப நாங்கள் கட்டாயம் வருவோம், வந்து இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான தொல்லியல் இடங்களை நாங்கள் காட்டுவோம். என்ன சரியானே?
ஓ ஓ சரி சரி சரி.
ஓகே, சரி ஐயா, நன்றி ஐயா, எங்களுக்கு நிறைய தகவலை சொல்லியிருக்கீங்க. நன்றி ஒன்று சொல்லுங்க எங்களுடைய ஆக்களுக்கு.
ஓ வந்த தம்பி நன்றி உங்களுக்கு. வணக்கம்.
ஓகே ஓகேயா.
ஓ
சரி, இதோட நாங்களும் இந்த காணொலியை நாங்கள் முடிச்சுக்கொள்ள இருக்கிறோம். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான காணொலி தொகுப்போடு இந்த மாதிரி பூர்வீக இடங்கள், பண்டைய இடங்களை காட்டுற மாதிரி ஒரு வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி வணக்கம்.